கொடி பறக்குதுன்னு தலைப்புல ஒரு பாட்டு. எல்லாரும் கொடி பறக்குதுன்னு சொன்ன உடனே சூப்பர் ஸ்டார் படம் தான் ஞாபகம் வரும். ஆனா அந்த படத்துக்கு ஒரு சின்ன விஷயம் கனெக்ட் இருக்கு. ஏன்னா மணிவண்ணன் சார் அதுல சூப்பரா ஒரு கதாபாத்திரம் வில்லனா பண்ணியிருப்பார். அவர் குரல் பாரதி சார் கொடுத்திருப்பாரு. அவர் நடிச்சு வில்லனா இந்த படம் தான் இப்ப பேச போறோம், கொடி பறக்குது. ஏன்னா இந்த பாட்டு சூப்பரான பாட்டு, அர்த்தமுள்ள பாட்டு, ஒவ்வொரு வரியும் வலிமையுள்ள பாட்டு. ஸ்ரீகாந்த் தேவா அவர்களோட மியூசிக், டைரக்ஷன் வந்து உதயன் சார். இப்போ அரண்மனை 4 வந்து கலக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல ஒரு போலீஸ்கார கதாபாத்திரம் கவனிச்சு பார்த்தா தெரியும், சுந்தர் சி சார் அந்த இதுல காம்போ தான் அவர் நடிச்சிருக்காரு. அவர் பண்ண படம் ஆயுதம் செய்வோம். டைட்டில் பாருங்க, ஆயுதம் செய்வோம். அது எந்த ஆயுதம் செய்வோம்னா அகிம்சை என்ற ஆயுதம். அது ஆயுதம்னு சொல்லக்கூடாதுதான், ஆனா கரெக்டா கேட்சி ஒரு டைட்டில் வேணும் அந்த மாதிரி வச்சிருக்காரு. இது ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையான ஒரு விஷயம் தான். ஒரு சின்ன ஒரு நடந்த விஷயத்துக்கு லைட்டா ஒரு அதை சொல்ற புரிஞ்சவங்க பிஸ்தா. ஏன்னா அது உள்ள போய் சொன்னா அது ஒரு ரகசியம் தான், அது முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோங்க. அப்ப அதை கிளைமேக்ஸ்ல சொல்றேன். இப்ப விஷயத்துக்கு வந்துடுறேன். அந்த பாட்டு ஒரு முக்கியமான கட்டத்துல வரும். சைதை சத்யான்ற ஒரு கதாபாத்திரத்தை சுந்தர் சி கதை நாயகன் நடிச்சிருப்பாரு. அவ்வளவு ரவுடித்தனம் பண்ற கேரக்டர் வச்சு தூள் கலப்பிருப்பாரு, ஃபைட் அடா அப்படின்னு. அவர் எப்படி மாறினார் அகிம்சைக்கு, அதுதான் கண்டென்ட். இப்ப அடுத்து சொல்ல போற ஒரு டைலாக் படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது அப்படியே ரொம்ப ரொம்ப சொல்லி நிறைய பேர் பாராட்டாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனா பாராட்டினவங்க அதிகம், பாராட்டி தான் ஆகணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் விஜயகுமார் கதாபாத்திரம் இதை சொல்லிட்டே இருப்பாரு. அவர் கேரக்டர் அந்த மாதிரி, இந்த ஒரு ஒரு உண்மை பேசுற, ஒரு தப்பு நடக்கூடாதுன்னு சொல்ற, ஒரு சண்டை போட்டு ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக அவரை சுத்தி தான் கதை. அவர்கிட்ட ஒரு விஷயம் அதை தேடி வரும்போது இவர் உள்ள போவாரு, மாட்டுவாரு. இவர் எப்படி கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும்னா, முதல்ல இவர் பண்ணு. இப்போ ஒரு புகழஞ்சலி விவேக் சார் சொல்லி தான் ஆகணும். அவர் தான் முக்கியமா சுந்தர் சி சாரோட டிராவல் பண்ணியிருப்பாரு. இதை சொன்ன உடனே டிவியில் அடிக்கடி போடுற சீன் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். மதுரையில மகாத்மா காந்தி அந்த ஒரு ஆசிரமம் இருக்கு இல்லைங்களா, அது நிச்சயம். ப்ளஸ் படத்தோட அழகா கமிட் பண்ணாங்க. நாசர் சார் அங்க ஒரு தியாகியா இருப்பாரு. அங்க போய் இவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அங்க போய் இவங்க பனிஷ்மெண்ட் அதை வந்து அகிம்சையா இருந்து அமைதியா இருந்து அந்த இல்லத்துல இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு புத்தி வருன்ற மாதிரி ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அங்க போயும் காமெடி பண்ற மாதிரி பண்ணிட்டு கடைசியில உண்மை என்ன, சத்திய சோதனை என்ன, உண்மைக்கு எவ்வளவு பவர் இருக்கு, அகிம்சைக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு, அந்த சக்தி இருக்குன்றத அப்படி ஒரு கண்டென்ட் வரும். இது கூடவே அஞ்சலி கதாபாத்திரம், இதுலயே அஞ்சலி வந்து கனெக்ட் ஆயிருக்காங்க படத்துல நடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம கலகலப்பு சொல்லும்போது சுந்தர் சி சார் அஞ்சலியை வந்து ஒரு கதை நாயகியா, அதுவும் ஒரு பவர்ஃபுல் கேரக்டர் அந்த படத்துல கொடுத்தாரு. ஹோட்டல் உணவு பாதுகாப்பு போய் செக் பண்றது, அது விமல் சாருக்கு ஒரு காமெடி சூப்பர், அது கலகலப்பு பேசுவோம். அவங்க இதுல கதாநாயகியா நடிச்சு கரெக்டா சேஸ் பண்றப்ப வண்டியில சேஸ் பண்ண போயிட்டு இவரை பார்த்து அவர் ஓடுறது, அவரை பார்த்து இவங்க பண்ற நல்லா சூப்பரா அந்த இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சாங்ஸும் நல்லா எட்டு தான். இந்த கொடி பறக்குது பாட்டு ஒரு முக்கியமான கட்டத்துல வந்து அந்த முதல்ல சொன்னேன். இப்படி போற கதையில இவங்களுக்கு என்ன நடக்குது, பஸ்ஸுக்குள்ளதான் ஒரு செட்டு ஒரு போட்டிருப்பாங்க. அது வந்து ஜெமினி பிரிட்ஜ் கிட்ட ஒரு பாழஞ்ச பில்டிங், வில்லனுங்க அந்த இடம் காட்டுவாங்களே, அதுல ஒரு இடம் வந்து அந்த ஒரு செட்டப் அழகா பண்ணிருப்பாங்க. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி விவேக் சாரும் சுந்தர் சியும் அப்படி ஆரம்பிக்கிற கதையில வில்லனுக்கு வந்து மணிவண்ணன் சார் குரூப் அப்படி வரும். இவரு எப்படி மாறினார்ன்றதுக்கு அந்த ஆசிரமம் மேட்டர் நடக்கும். விஜயகுமார் சார் கதாபாத்திரம் அவருக்கு என்ன ஆச்சு, அதுல இருந்து வில்லனுக்கு வில்லன் திருந்தணும், வில்லன் மன்னிப்பு கேட்கணும், வில்லன் வந்து மனுஷனா மாறணும்ன்ற அவ்வளோ விஷயம் படத்துல கவுண்ட் பண்ணி ஒவ்வொரு சீனுமே அது போய் உட்காந்துருவார் ஒரு இடத்துல, அந்த இடத்த விட்டு நவர மாட்டேன் மகாத்மா காந்தி சிலை விட்ட அவ்வளோ என்னென்னவோ நடக்கும். அதெல்லாம் எதுவும் அவசரம் மாட்டாரு. கதாநாயகி வந்து வேணாம் விட்டுரு நடக்குது அதெல்லாம் இல்லை, நான் எடுத்த விஷயத்த எனக்கு ஜெயிக்கணும்ன்றோன்னு இப்படி சீரியஸா போகும். கொஞ்சம் காமெடி. இதுல நெப்போலியன் சார் காவல்துறை உயர் அதிகாரி வந்து அவர் ஒரு கலக்குவாரு. கடைசியில மக்களே சேர்ந்து ஒரு இவ்வளோ நல்லவனை போய் இப்படி பண்றீங்களேன்னு சொல்லி பொன்னம்பலம் சார் சூப்பரா ஒரு ஃபைட்டுக்கு வந்து கிளைமேக்ஸ்ல அடி தூள் கிளம்பி அகிம்சை இருக்கிறவர் தான் நானும் சாதும் ரெண்டு நாள் காடு கொள்ளான்னு சொல்ற மாதிரி எனக்கு கோவம் வந்தா நீ தாங்க மாட்டேன்ற மாதிரி ஒரு அடிச்சு பின்னி பண்ணி அப்புறம் மறுபடியும் அடி வாங்கிட்டு மறுபடியும் அந்த இடத்துல உட்காந்துருவாரு, பழி வாங்க மாட்டாரு. வந்து அவன் மனுஷனா மாறணும், அவனே தப்ப உணரணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போன் கட் ஷார்ட்டா போகும். வில்ல வந்து தன் தப்பை ஒத்துக்கிட்டு அரெஸ்ட் சரண்டர் ஆகிற மாதிரி. இது நடுவுல இவங்கெல்லாம் ஜனங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, யாருமே முதல்ல கண்டுக்க மாட்டாங்க. இதெல்லாம் 10ஓட 11 அப்படி போடா யாரும் அதெல்லாம் கேட்க போறோம் அப்படின்னு போயிட்டு எந்த மக்கள் அதை முதல்ல அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களே ஆதரவு தெரிவிச்சு இவரோட உட்காந்து அந்த சீன்லாம் படத்துல சூப்பரா இருக்கும். ஏன் சொல்ல வந்தேன்னா இப்ப நடக்கிற காலகட்டத்துல இவ்வளவு விஷயம் நடக்குது, இதுக்கு அகிம்சையா ஒரு யுத்தம் நடந்தா எப்படி இருக்கும், ஒரு கேரக்டர் பண்ணா எப்படி இருக்குன்ற மாதிரி நினைச்சு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் வந்து 16 வருஷம் ஆச்சு. பாருங்க அப்படியே 2008 இப்ப 2024 இதே டேட் ஜூன் இந்த டேட்ல. அடுத்த நாள் ஆயுதம் செய்வோம் படம், உதயன் சார் பண்ண படம், 2 படம் தான் பண்ணியிருக்காரு. பேரரசு ஒன்று, விஜயகாந்த் சார் டபுள் ஆக்ஷன் நடிச்ச படம், அப்புறம் இந்த படம், 2 படமே அவருக்கு அப்படி நிக்குது. நடிகரா சில கால டிஸ்கஷன் அதெல்லாம் அவருடைய பங்கு இயக்குனர் துறையில சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. அதனால நம்ம இந்த படத்தை கண்டிப்பா பேசுறது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கும், கண்டிப்பா டிவியில அடிக்கடி பார்ப்பீங்க. இப்ப இதை சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம்.